இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் செவன்த்து சம் பார்க்க போகிறோம். இப்போது என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ஈக்குவல் நமக்கு கணத்தில் கொடுத்துருக்காங்க. ஏ கமா இப்போங்க உட்கணம் ஏ கமா பி கொடுத்துருக்காங்க. எனில் ஏயின் எல்லா உட்கணங்களையும் எழுதுக. பாருங்கள், இப்போ ஏவோட கணத்தை எடுத்து எழுதியாச்சு. இதில் இப்போ ஏயின் உட்கணங்கள் எடுத்து எழுதலாமா? சேம் எக்ஸாம்பிள் சம் மாடல் தான். இங்கே இப்போ இந்த ஏன்றது ஒரு உறுப்பு, அதே சமயம் இந்த ஏ கமா பி தனியாக கொடுத்துருக்காங்க ப்ராக்கெட் கணத்துக்கானது. அப்போது இது ஒரு உறுப்பு, ஏபி சேர்ந்தது ஒரு உறுப்பு. சரிங்களா? இது எப்படி எழுதுவோம்? உட்கணத்தை எழுதும் போது இதில் என்னென்ன உட்கணங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக வெற்றுக்கணம் இருக்கும். அப்போது ஃபஸ்ட்டு வெற்றுக்கணம் எடுத்து எழுதிக்கலாம். அதில் வெற்றுக்கணம் இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்கும். அடுத்து இப்போது இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு. இந்த ஒரு உறுப்பை தனியாக எடுத்து கணத்தில் எழுதணும். அடுத்து இந்த ஒரு உறுப்பை தனியாக எடுத்து கணத்தில் எழுதணும். அடுத்து ரெண்டு உறுப்பையும் சேர்த்து ஒரு கணமாக எடுத்து எழுதணும். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஏ எடுத்து எழுதிக்கலாமா? அடுத்து ஏ கமா பி. இப்போது இது ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ A comma A comma B இந்த ப்ராக்கெட்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போது இதை செக் பண்ணி பார்க்கலாம். இந்த இந்த ஏன்ற கணத்தில் பார்த்தீங்கன்னா வெற்று கணம் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயம் பாருங்கள், இப்போ ஏ அடுத்து வந்து ஏ எடுத்துருக்கோமா, ஏன்ற கணமும் இதில் இருக்கான்னா இருக்குது. அடுத்து ஏ கமா பி என்ற கணமும் இதில் இருக்கான்னா இருக்குது. ஏ கமா கணத்தில் போய் ஏ கமா பி கொடுத்துருக்காங்களா, இந்த டைம் இதில் இருக்கான்னா இருக்குது. சரிங்களா? சரிங்களா? இதில் எத்தனை டைம் கொடுத்துருந்தாலும் சரி உட்கணங்கள்னு கேட்டாவே இதை நம்ம ஃபஸ்ட்டு சிங்கிளாக எடுத்து எழுதணும், அடுத்து டபுளாக எடுத்து எழுதணும், அடுத்து ட்ரிபிளாக எடுத்து ஆட் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு தனித்தனியாக எழு முதல்ல வெற்றுக்கணம் எதுவுமே இல்லாமல் எழுதியிருக்கும். அடுத்து ஒரு உறுப்பு எடுத்து எழுதியிருக்கும். அடுத்து ரெண்டு, இது ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு மட்டும் எடுத்து எழுதியிருக்கோம். மூணுன்னா நம்ம வந்து மூணு எடுத்து எழுதுகிற மாதிரி வரும். சரிங்களா?